ஓவியம் வரைகிறதும் அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதும் எழுதுறதும் படிக்கிறதும் சொல்லி கொடுக்குறதும் அது நிறைய பண்ணிகிட்டே இருந்ததுனால ப்ராபப்ளி என்னால் பேனா இருக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அது பண்ணணுங்கிற ஒரு ஆர்வமும் பண்ண முடியறதுங்கிற ஒரு தெம்பும் இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு வெளிச்சம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தி. எனக்கு 81 வயதாகிறது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மூலங்குடி என்னும் ஒரு அழகிய சின்ன கிராமம், தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தது. அது ஒரு அழகான அன்பான அனுபவம். ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு விதமான வேறுபாடின்றி வயது முதிர்ந்த கல்யாணமாகாத பெண்ணோ பையனோ தொடங்கி பிறந்த சில நாட்களே ஆன குழந்தை வரை அனைவரும், அதே சமயம் அந்த வயது ஒத்த கிராமத்தில் உள்ள அத்தனை குழந்தைகளும் எல்லாருமாக சேர்ந்து சமமாக விளையாடுவோம். வேறு ஒரு விதமான எண்ணமும் இல்லை, இது வேண்டும் அது வேண்டும் என்கிற ஆசையும் தோணாமல் அவ்வளவு அழகாக அமைந்தது எனது இளமைக்கால பருவம். எனது தாத்தா கோபாலகிருஷ்ணய்யர் என்பவர் தான் மூத்தவர், வீட்டுக்கு ஒரு அதிகாரி என்று சொல்லலாம். அன்பாலையும் சரி, அதே சமயத்தில் எல்லாரையும் ஒரு ஒழுக்கப்படுத்துவதிலும் அவர் சிறந்த மனிதராக திகழ்ந்தார். அவருடைய மூன்றாவது பிள்ளை என்னுடைய அப்பா ஜெகதீசன் என்று பெயர், அம்மா மீனாட்சி என்று பெயர். ஜெகதீசன் விவசாயத்தில் ஈடுபட்டு நிறைய விருதுகளும் அவார்டும் ப்ரைஸும் வாங்கினார். ஒரு வாழை கண் வந்து புதக்குழி மாதிரி தோண்டி தோண்டி போடணும், ஏன்னா அந்த கொலை அதுக்குள்ளே விழும். அதில் ப்ரைஸ் வாங்கினார். அப்புறம் அந்த கிராமத்தில், அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துலேயே அவருடைய நாற்று தான் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப படிக்காத மேதைன்னு சொல்லலாம். அவரோட அறிவு, ஆற்றல், எதையும் சமாளிக்கிறது எல்லாத்தையும் பார்க்கறதே ஒரு அற்புதமான மனிதர். அம்மாவும் கலையில் ரொம்ப சிறந்தவங்களா இருப்பாங்க. எல்லாருமே ஆக்சுவலாக அந்த குடும்பமே ஒரு கலை குடும்பம்னே சொல்லலாம். பாட்டிலேருந்து அம்மாலேருந்து எல்லாருமே ரொம்ப அழகாக தைப்பாங்க, கோலம் போடுவாங்க, பூ கட்டுவாங்க. இப்போ மறந்தே போயிடுத்து அந்த தாழம்பூ பின்னெல்லாம் காலையில் அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. என் கூட பிறந்தது என் தம்பி ஒரு பையன்தான், அவன் மோகன்னு பேர். என்னை விட 5 வயசு சின்னவன். என்னோட பெரியப்பா குழந்தைகள் 3 பேர் இருந்தா, பெரிய பெரியப்பாக்கு குழந்தைகள் இல்லை. அவருக்கு ஒரு பொண்ணும் 2 பையனும் இருந்தா. ஸோ ரொம்ப நாளைக்கு வெளி உலகத்துக்கு நாங்கள் 5 பேரும் ஒன்றா தான் கருதப்பட்டோமே வழியே தனித்தனியாக பிரிக்கல. அப்புறம் அங்கே இன்னொன்று என்னன்னாக்கா, நாங்கள் வளர்ந்து வரது இந்த 12-13 வயசில் விவரம் தெரிய நாளில் பொன்னியின் செல்வன் கதையும் வந்தது. நாங்கள் இருந்த இடமும் இந்த சோழ மண்.
அது என்னமோ எனக்கு ஒரு கனவு, அவர் இந்த வழியாக போயிருப்பார், இந்த வழியாக குதிரையில் போயிருப்பார், அதான் ரோடெல்லாம் குறுக்க குறுக்க இருக்குது அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். அதே மாதிரி இந்த சொல்கிற ஒரு ஒரு கிராமமும் கொஞ்சம் சிலதெல்லாம் தெரியும், அங்கே பக்கத்தில் எது ஏதுன்னு. ஸோ இங்கெல்லாம் வந்திருப்பாருன்னு அவரோட அந்த சோழ பரம்பரையோட மூழ்கி மூழ்கி அப்படியே அவரோட ஒரு தேவதா விஸ்வாசம், அவரோட கலைக்கு என்னோட தலை குனிஞ்சு வணங்குறேன். இன்றைக்கும் அவரை ஆராதிக்கிறேன். அப்புறம் அங்கேருந்து நாங்கள் படிக்கிறதே எங்களுக்கு என்னோட பாட்டியும் தாத்தாவும் அம்மாவோட அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் மெட்ராஸில் இருந்தாங்க. அப்போ பாக்கியெல்லாம் விவசாய குடும்பத்தினால அங்கே இருந்தாங்க. அப்போ 5 வயசுக்கு மேலே தான் சேர்ப்பாங்க. ராஜராஜேஸ்வரி பாடசாலைன்னு மயிலாப்பூர் மாடவீதியில் இருக்கும். இப்போ கூட கொலுபொம்மையெல்லாம் வைப்பாங்க உற்சவம் போது. அங்கே 2 வருஷம் படிச்சுட்டு அப்புறம் லேடிஸ் சுவாமி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் சேர்த்தாங்க. அங்கே சேர்த்தப்போ என் கூட என்னோட பெரிய சித்தி இருந்தா. நான் அம்மாவோட கூட பிறந்தவங்க 8 பேர், அதில் அவள் 2வது. அவளோட தான் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். மத்தியானம் எனக்கு சாப்பாடு கூட அவள் கொண்டு வந்து கொடுத்துட்டு என் கூடவே இருப்பாள். நான் படிப்பில் எனக்கு ஒன்றும் தடங்கள் இருக்குல்லன்னு அம்மா சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது ஒரு போராட்டமாக இருக்குல்ல. நான் ஏசிசி ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலேயும் பங்கு பண்ணிப்பேன், ட்ராமால இல்லாமல் பங்கு பண்ணிப்பேன். அப்புறம் ஸ்கூலெல்லாம் முடிச்சுட்டு ப்ரீ யூனிவர்சிட்டி படிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கனவு என்னென்னா, அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது, மெடிசன் தான் பண்ணணும்னு நினச்சிட்டு டீச்சிங் போகணும் இல்லை நான். அப்போ எனக்கு ஸ்கூலில் சேர்க்கறதெல்லாம் 1.5 வயசு முன்னாடியே சேர்த்தாச்சு. ஸோ அங்கே மெடிக்கல் சீட்டுக்கு போனாக்கா ஒரு வருஷம் கழிச்சு வாங்குவோம் நாங்கள். ஸோ அந்த முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு எனக்கு ஆர்ட்டில் ஆசை இருந்ததுனால ஸ்டெல்லா மேரிஸ் பண்ணோம். அங்கே போனால் அங்கே வெஸ்டர்ன் யூரோப்பியன் ஆர்ட் ஹிஸ்ட்ரி தான் ஜாஸ்தி இருந்தது. எனக்கு ரொம்ப தெரிஞ்ச மாதிரி யார் படிப்பா வரையறதுக்கு பதிலாக அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் ஹோம் சயின்ஸ் எடுத்துனேன். ஹோம் சயின்ஸ் ஒரு விதத்தில் நல்ல பூனாக அமைஞ்சது எங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி பிரித்து பிரித்து பிஜன் ஹோல் இல்லை, 27 சப்ஜெக்ட் இருந்தது, எல்லாம் படிக்கணும். அதில் வந்து எல்லாமே இருந்தது. ஆர்ட்டும் இருந்தது, ஹோம் எக்கனாமிக்ஸ் இருந்தது, சிட்டி பிளானிங் இருந்தது, பயாலஜி இருந்தது. ஒரு மாதிரி ஒரு ஹோல்சம் சப்ஜெக்ட்ஸாக இருந்ததுனால ஒரு அடித்தளம் நல்லா அமைஞ்சது. எனக்கு கல்யாணம் பண்ணிட்டது வந்து என்னோட அத்தை பையனே தான். நான் பிறக்க போகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மாவுக்கு பொன் குழந்தை பிறந்தா அது இந்த பாபுவோட ஒய்ஃபுன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அதனால அந்த எண்ணத்தோட அவங்களும் அந்த உறுதியை அப்படியே பண்ணி எங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணி பண்ணி விட்டுட்டாங்க. அதில் வேடிக்கை என்னென்னா, நான் எம்எஸ்சி அப்ளை பண்ணேன், ஃபுட்ஸ் அண்ட் நியூட்ரிஷனில் WCCயில் பண்ணேன். வெள்ளிக்கிழமை எனக்கு அந்த மாதமெல்லாம் பார்ப்பாங்க. கடைசி நாள் அன்னைக்கு கிராமத்துலேருந்து அம்மாவும் அப்பா வந்து அவசர அவசரமாக மெட்ராஸ்க்கு வந்துட்டு உனக்கு இன்றைக்கி நிச்சயம் பண்ண போகிறோம், அத்தை வீடு பக்கத்து வீடு, நீ அங்கே போகாதேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க வெளியில். எதுக்கு என்ன ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் அத்தைக்கு அன்றைக்கி போய் தாத்தாட்ட சொல்லிவிட்டு கடையில் போய் ஒரு பட்டு ப்ளவுஸும் ஒரு கொஞ்சம் நகையும், அதாவது டோக்கன் ஆரம்பிக்கணும், அப்புறம் அடுத்த மாதம் வந்துருச்சுன்னா ஆரம்பிக்க முடியாதுன்னு அதெல்லாம் பண்ணாங்க.
மண்டே மார்னிங் கரெக்டாக முதல் போஸ்டில் எனக்கு அட்மிஷன் வந்தது. அதுக்கு எடுத்துக்க இவங்க விடுவாங்களா மாட்டாங்களான்னெல்லாம் நான் யோசித்தேன். பட் அத்தையும் சரி அவரும் சரி ஒன்றும் தடையே பண்ணலை. ஸோ அதோட கல்யாணத்தையும் பண்ணிட்டு எம்எஸ்சி படிக்க ஜாயின் பண்ணிட்டேன். அங்கேனாக்கா கண்டிஷன் என்னென்னா வேடிக்கையாக இருக்கும், கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடாது, அது மாதிரி நிறைய ரூல்ஸ் உண்டு. ஏன்னா 6 பேருக்கு தான் சீட் அங்கே. செப்டம்பரில் அவங்க எல்லோரும் என்னோடய கல்யாணத்துக்கு வந்துட்டு போயிட்டாங்க. முடிக்கிறதே நான் ப்ரெக்னெண்ட்டாக வேறு ஆயாச்சு. த்ரெட்டன் ப்ரெக்னென்சின்னு வேறு சொல்லியிருந்ததுனால மாடி ஏறக்கூடாதுன்னதும் யார் நீ கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு சொன்ன அதே அட்மினிஸ்ட்ரேஷன் அதே ஸ்டாஃப் என்னை மாடியே ஏற விடாமல் எனக்காக எல்லா கிளாஸும் கீழே வந்து எடுத்தாங்க. லைப்ரரி புக்கு வேணும்னா நான் பேரை எழுதி கொடுத்தா அந்த அட்டெண்டர் போய் மேல் மாடியிலேருந்து எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு. எக்ஸ்பெரிமெண்டல் கிளாஸஸ் அந்த பயோகெமிஸ்ட்ரி கீழே இருந்தது பிரச்சனை இல்லை. ஃபுட்ஸ் அண்ட் நியூட்ரிஷன் உனக்கு மட்டும் தான் மாடிக்கு போகணும். அந்த அளவுக்கு அவங்க எனக்கு அனுமதியும் பண்ணி என்னை அப்படி அழகாக பண்ணாங்க. நானும் அந்த ரிசர்ச்சில் எனக்கு ஃபஸ்ட் மார்க்கும் கிடச்சது, நல்ல ரேங்க் ஃபஸ்ட் கிளாஸே வாங்கி பாஸும் பண்ணேன். அப்போது நாங்கள் மெட்ராஸில் தான் இருந்தோம். கிராமத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்த மொழியே எல்லோரும் அப்போ மெட்ராஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. மெட்ராஸில் வந்துக்கிட்டு அத்தை வீடும் பக்கத்து வீடு தான், நான் அப்பா வீடும் இந்த பக்கம் வீடு தான். ஸோ அடுத்தடுத்து இருந்தது. அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனையாக இருக்குல்ல. முதல் குழந்தை ஒரு பொன் குழந்தையாக பிறந்தது. அது பிறந்த உடனே முகத்தில் மலர்ந்த சிரிப்பை பார்த்துட்டு அந்த டாக்டர் இத்தனை வலியிலையும் சிரிக்கிற பாரு அப்படின்னு ரசித்தாங்க. அது தெரியல, அது என்னமோ நான் தான் உலகத்துலேயே முதல் முதல்ல குழந்தைய பொத்துன்னு இருக்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு அம்மாங்கிற ஒரு அந்த அடுத்த லெவலுக்கு போன உடனே அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பெண்களுக்கு தான் புரியும், வார்த்தையால் சொல்ல முடியாது. நல்லா வளர்க்க முடிஞ்சது. நானும் ரொம்ப நியூட்ரிஷன்லாம் பண்ணதுனால ஃபஸ்ஸியாக இருப்பேன். அவளுக்கு சாப்பாடு நான் தான் சமைச்சு கொடுக்கணும், உத்துரியும் அழுக்கு கையோடு தொடக்கூடாது, ஸ்பூனால் தான் தொடணும், அது இதுன்னெல்லாம். அதுக்கு என்ன ஆச்சுன்னாக்கா நாத்தனார் கல்யாணத்தும் போது கண்ணாப்பின்னா யார் வேணால் அவள் எங்கே வேணால் சாப்பிட்டு எல்லாம் பண்ணுறது. ஒரு ரெண்டு பேர் அவளுக்கும் என்னோட மச்சன் குழந்தைக்கும் அப்படி ஒரு ஜுரம் வந்துடுத்து. அப்புறம் என்னோட ரெண்டாவது பையன் பிறந்தப்போ டாக்டர் சொன்னேன், இப்போ உனக்கு பண்ணணுன்னா சும்மா பேருக்கு காத்தால ஒரு வாட்டி ஸ்டெர்லைஸ் பண்ணு, இந்த மாதிரிலாம் சும்மா பண்ணின்னு ஃபஸ்ட் பண்ணேன்னா அதுக்கு ஒன்றும் இம்யூனிட்டியே இருக்காது, அப்புறம் அடிக்கடி உடம்புக்கு வரும்னு. அந்த நர்ஸ் அந்த ப்ராக்டிக்கல் ஹிண்டெல்லாம் சொல்கிற வரைக்கும் நம்ம என்னமோ நம்ம தான் நியூட்ரிஷன் படிச்சிருக்கோமா, பயோகெமிஸ்ட்ரி படிச்சிருக்கோமாக்கிட்டும் இல்லை அதெல்லாம் பண்ணினா அது குழந்தை பாவம் சஃபர் பண்ணிட்டு. பட் அவள் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ரொம்ப முரட்டுத்தனமோ பிடிவாதமோ படுத்தலோ இல்லை. அதனால வழக்கத்தையும் ஒரு அன்பை ஆசையாக வளர்க்க முடிஞ்சது. படிக்கிறதுக்கும் அவள்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இருக்குல்ல. ஆர்கிடெக்சர் படிக்கணும்னு விரும்பினா அப்புறம் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆர்கிடெக்சர் படிச்சுட்டு Married to an architect. என்னோட பையன் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் IITயில் பண்ணான். அவன் பேர் கார்த்திக், அவள் பேர் கவிதா. இது எல்லாத்துக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்தது என்னோட கணவர். அவர் பெயர் கிருஷ்ணமூர்த்தின்னு பேர், ஆனால் பாபுன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அவர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். அவரும் ஒரு ஜீனியஸ். எந்த ப்ராப்ளம் கொடுத்தாலும் அதை எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக முடிக்க முடியுங்கிறது தான் அவரோட எய்மே. அதனால் அப்படியே பண்ணி பண்ணி அதுலேயே he was very good at it. முதல்ல லூகாஸில் ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறமா அங்கே அவளே லண்டனுக்கெல்லாம் போயிட்டு பர்சனா அப்புறம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் அவரோட ஃபேக்ட்ரி இங்கே இருந்தது. அப்புறம் ஃபேமிலி பிஸ்னஸ் ஜாயின் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு டால்மியா குரூப் கம்பெனியில் ஒன்று எலக்ட்ரோ ஸ்டீல்ஸ்னு அதுலேருந்து ரிட்டையர் ஆனார். நான் கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷனில் 1986 ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணேன். இன்னி வரைக்கும் நான் தொடர்ந்து அங்கே அதில் இன்வால்வ் தான் ஆகிட்டுருக்கேன். லாஸ்ட் இயர் டீச்சிங் கூட பண்ணேன். அது நானாக்க இன்னி வரைக்கும் நான் அங்கே ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா அங்கே ஒரு ஒரு சமயமும் நீ ஒன்று ஒன்று பார்க்கறதையும் கற்றுக்கிறது ஏராளமாக இருக்குது. கோர்ஸுன்னு எடுத்துனா 4 வருஷம்னு சொன்னாங்க. அப்புறம் நான் பார்ட் டைமாக ஜாயின் பண்ணதால 5 வருஷம்னாங்க. அப்புறம் 6 வருஷம்னாங்க. சார் நான் வரலன்னா இன்றைக்கி நான் போகலை, ஏதோ வீட்டில் முடியலன்னாக்கா சாயங்காலம் திரும்பி போகிறதே வந்துட்டு மறுநாள் காத்தால கூட்டின்னு போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி அவரோட உந்துதலும் நிறையா இருந்தது. எல்லாமே சேர்ந்து நல்லா நிறையா கற்றுக்க முடிஞ்சது. நான் என்ன கேட்டாலும் கற்றுக்கிறது கொடுத்தா நான் pan Indian traditional art forms பண்ணணும்னு எங்களுக்கு 4th இயரில் அது இருந்தது. பட் எல்லோரும் யூஸ்வலாக இந்த மகள் எனக்கு அந்த ஆர்ட் புக்லேருந்து எடுத்து அப்படியே காப்பி பண்ணுவாங்க. நான் சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எதுக்கு, அவள் எப்படி எந்த சுவத்தில் என்ன கலரில் போட்டாலும் அப்படி தான் பண்ணணும், எனக்கு அப்படி தான் வேணும்னு. அப்போ உடனே அவர் சொன்னார் வனஸ்தலி போனார். அப்புறம் அவரே ஒரு கிரேட் மாஸ்டர் ஆஃப் டெக்னிக்ஸ். அது தெரியாது. ஒரு மதுபானி எடுத்துன்னு இப்போ பேப்பரில் எல்லாரும் பண்ணுறாங்க, காப்பி பண்ணி சாரியில் பண்ணி தர்ச்சியில் பண்ணி எதுக்கு வேணால் பண்ணுறாங்க. அவங்க வந்து செவுத்து மண் சுவர் தானே, அதில் சுண்ணாம்பு அடிச்சுட்டு அது மேலே பின்னாடி இருக்கிற சேப்பு மஞ்சள்லாம் எல்லா மண்ணுலேருந்து கிடைக்கும். இலை பூ பழத்துலேருந்து கலரெல்லாம் எடுத்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ அவர் எனக்கு சொல்லி கொடுத்தப்போ நானும் ஒரு கேன்வாஸை சாக்கை எடுத்து ஸ்ட்ரெச் பண்ணி அதை சாணியும் சேரியும் பூசி சுண்ணாம்பு பிடிச்சி அப்புறம் தான் பெயிண்ட் பண்ணேன். அந்த மாதிரி அவரே ரொம்பவே டெக்னிக்கில் ரொம்ப நல்லா பண்ணி கொடுப்பாரு. அப்புறம் வனஸ்தலிக்கும் போயிட்டு வந்து அங்கே எல்லாம் கற்றுட்டு வந்தேன். அது அப்புறம் அப்படியே இன்னி வரைக்கும் அதை ஓடிட்டே இருக்குது. அழகிய ஒரு அனுபவமாக இருக்குது. இந்த கலாக்ஷேத்திரத்தில் ஜாயின் பண்ணி நான் படிக்கிறதே அதான் நாங்கள் சொன்ன மாதிரி 1 வருஷம் 2 வருஷம்னு இப்போ 37 40 வருஷமே ஆகுது. 86ல் ஜாயின் பண்ணேன். இப்போ 26 வந்ததுனாக்கா 40 39 years of continuous interaction with Kalakshetra. என்னோட சார் தவறின உடனே என்னை அங்கே டீச் பண்ண சொல்லி கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி இது போயிட்டு இருக்குது. என் பொண்ணு 4th year architecture முடிச்சுட்டு அவளுக்கு 91ல் கல்யாணம் பண்ணோம். அப்புறம் என் பையன் வந்து யூஎஸ் போயிட்டு வந்துட்டு அவனுக்கு 99ல் கல்யாணம் ஆச்சு. அப்புறமா பேர குழந்தையெல்லாம் வந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேர குழந்தை முதல். ஸோ அதனால அதை பார்த்து பழகி எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இன்னி வரைக்கும் 4 குழந்தைகளுமே அப்படி பாசமாக இருக்கும். என்னோட கணவருக்கு வந்து கோவிடுக்கு முன்னாடி, ஆனால் அவர் உடல்நிலை சரியில்லாததால தவறிட்டார். அந்த 2-3 வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் எனக்கு ஓவியம் வரைகிறதும் அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதும் எழுதுறதும் படிக்கிறதும் சொல்லி கொடுக்குறதும் அதில் ஒரு பாசிட்டிவாக போக முடிஞ்சதுனால, அது நிறையா பண்ணிகிட்டே இருந்ததுனால ப்ராபப்ளி என்னால் சேனாக இருக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த கவலையில் ஒரு மாதிரி குன்னி ஒரேடியாக ஒடிஞ்சு போய் ஒரு சைக்கலாஜிக்கல் கேஸாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் குழந்தை இல்லாமல் நல்ல சப்போர்ட். இப்போ பேரன் பேத்தி எல்லாருமே ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க அவர் போன அப்புறமும். இன்னொரு பக்கம் என்னோட ஆர்ட்டில் வந்து எனக்கு இப்போ தான் 2.5 வருஷம் முன்னாடி Tagore senior fellowship for Tagore cultural ரிசர்ச்னு ஒன்று இருக்குது. அது வந்து வருஷா வருஷம் 15 பேருக்கு தான் எடுக்கிறாங்க. அதில் விஷுவல் ஆர்ட்டுக்கு நான் தான் முதல் முதல் கேண்டிடேட்டாக சூஸ் பண்ணப்பட்டேன். அது வந்து வந்ததும் எனக்கு அது ஒரு பெரிய பொக்கேஷன் கிடைச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா நானும் 37 வருஷமாக முதல் முதல்ல என்சைக்ளோபீடியா ஆஃப் ஹிந்துயிசம்னு ஒன்று கூப்பிட்டாங்க. அதுக்கு 20 வருஷம் ஒர்க் பண்ணி அவங்க புக்கெல்லாம் வந்து மூணு எடிஷன் வந்துடுத்து. 2010ல் ஒன்று வந்தது. அப்புறம் அமெரிக்கன் எடிஷன் ஒன்று, யூரோப்பியன் எடிஷன் ஒன்று. 24 ஹவர்ஸும் பத்தல. ஒரு மாதிரி நான் ஒன்று வேறு ஒன்றுமே ப்ரையாரிட்டி இல்லை. எது கேட்டாலும் இதை முடிச்சப்பறம் தான், இது கேட்டாலும் இதை முடிச்சப்பறம் தான். So took me 2.5 years to do. அதுவே 24 ஹவர்ஸ் கூட பத்தல. அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணேன். பண்ணிவிட்டு I have taken a huge topic also. பிம்பேட்காலேருந்து pre historic cave paintings பிம்பேட்காலேருந்து 17th century வரைக்கும். ஏன்னா 17th சென்ச்சுரியில் இந்த யூரோப்பியன் இந்த கொலோனியல் எல்லா இன்ஃப்ளூயன்ஸும் வந்தது. ரவிவர்மா அது வந்தது, நிறைய ஃபாரின் எகெயின், அப்புறம் ஒரு மாற்றங்கள் அதெல்லாம் ரெக்கார்டடாகவும் இருக்குது, டிஸ்பியூட்லேயும் இருக்குது. எனக்கு அதை விட எனக்கு பேன் இண்டியன் நம்மளோட ஓல்டு ட்ரெடிஷ்னல் மெத்தடாலஜி தான் வேணும்ட்டு அது வரைக்கும் எடுத்துன்ட்டு கம்ப்ளீட்டாக நான் வந்து பாதி பேர் இப்போ இண்டியன் ஆர்ட்டே வேண்டான்னு நினைக்கிறாங்க. அதை வந்து it's old dead, அதனால தூக்கி மியூசியம் ஷெல்ஃபில் போடும்பாங்க. அது இல்லை அப்படின்னுட்டு அது ஒரு பேசிக்காக அடித்தளம், வீட்டுக்கு அடித்தளம் அமைக்கிற மாதிரி இது கல்விக்கு ஒரு அடித்தளம். அதை படித்தாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், அது எல்லாம் இருக்குன்னுட்டு ஓரளவுக்கு பண்ணி அப்புறம் கேனன்ஸ் ஆஃப் ஆர்ட்னு இருக்கு, அதுக்கெல்லாம் நிறைய புஸ்தகமும் இருக்குது, பழைய நூல்கள்லேயும் எல்லாம் விவரமாக இருக்குது. அப்புறம் பேன் இண்டியன் ஆர்ட் ஃபார்ம்ஸ்னுட்டு ஃபோக் பெயிண்டிங், அதுக்கப்புறமா வால் மியூரல்ஸ், அதர் கேன்வாசஸ்னால் நீங்கள் எல்லாத்தையும் செவத்தில் பண்ண முடியாது இல்லையா, பேப்பரில், மைக்காவில், துணியில், வுட்டில் எல்லாத்துலேயும் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் எப்படி சொல்லி கொடுத்தேன் அந்த டீச்சிங் மெத்தடாலஜி, அப்புறம் ரெப்பாசிட்டரி ஆஃப் பெயிண்டிங் டெக்னிக்ஸ்னுட்டு ஒரு ரெசிபி மாதிரி எல்லாத்துக்கும். அதுக்கப்புறமா எல்லாம் அங்கே இன்னொரு கேள்வி என்னென்னா, என்ன ஏர்ன் பண்ண முடியும், மேலே என்ன பண்ண முடியும் இதை படிச்சுட்டுன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரிவைவல் ரெஸ்டரேஷன், அதுக்கு வந்து நிறைய இன்ஸ்டிடியூட் இருக்குது. நான் எல்லாரையும் போய் பார்த்துட்டு யாரெல்லாம் ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கிறாங்க, என்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் எல்லாத்தையும் நோட் பண்ணி அதை பூரா அதில் டாக்குமெண்ட் பண்ணிருக்கேன். அத்தனையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் நான் உள்ள போகிறதே முதல்ல இந்தியன் ஆர்ட் படிக்கணுன்னா எனக்கு ஒன்றும் பேரே தெரியாது. வார்லிம்பாங்க, பித்தோராம்பாங்க, சோழாம்பாங்க, விஜயநகர்ம்பாங்க, என்னென்னமோ பேர் எல்லாருக்கும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். நான் நினச்சேன் ஒரு டேபிள் ஃபார்மில் ஃபோக் பெயிண்டிங்னா எல்லாத்தையும் வரிசையாக பேரை போட்டு எங்கே இருக்குது, யார் பண்ணுவா, ப்ரஷ் என்ன, கலர் என்ன, செவுத்தில் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையும் டேபிளில் சின்ன சின்னதாக ஒரு கொடுத்துருந்தா ஒரு ஈஸியாக இருக்குமேன்னு தோணிச்சு. ஸோ அதனால் கடைசியாக ஒரு அப்பெண்டிக்ஸ்னு போட்டு அதில் இது மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபோக் பெயிண்டிங் தனியாக, மினியேச்சர்ஸ் தனியாக, வால் மியூரல்ஸ் தனியாக, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தனித்தனியாக போட்டு இந்த அஜந்தா தான் ரெக்கார்டட் பெயிண்டிங் சினாரியோன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முன்னால் இருந்ததையும் குப்தா பீரியட்லேருந்து எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக டாக்குமெண்ட் பண்ணி Vedic period, Upanishad period, Buddhism, Jainism, Hinduism அந்த மாதிரி போய் கம்ப்ளீட்டாக டாக்குமெண்ட் பண்ணி அதில் ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் இன்னொன்று என்னன்னாக்கா, இன்னைக்கு வயசான அப்புறம் தான் இப்போ சான்சஸும் நிறையா வருதா இல்லை இப்போ தான் அவங்களுக்கு புரியுறதா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து ராஜஸ்தான் யூனிவர்சிட்டிலேருந்து ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட்டில் பேச சொன்னாங்க. அப்புறம் ஒரிசாலேருந்து ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வாஸ்து சாஸ்திரத்தையும் இதையும் கம்பைன் பண்ணி நான் பண்ணியிருக்கேன் அதெல்லாம். ஏன்னா என் செக்கில் எப்படி இருக்கு 25 வருஷம் பண்ணப்போ பண்ணேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நானே பண்ணேன். அப்புறம் இன்டாக்லேருந்து கூப்பிட்டு பேச சொன்னாங்க. அதுக்கப்புறம் மைசூர் யூனிவர்சிட்டிலேருந்து, அப்புறமா பெங்களூரில், இப்போ ரீசெண்டாக ஹைதராபாத்தில் ஒரு யூனிவர்சிட்டிலேருந்து கூப்பிட்ருக்காங்க. அப்புறமா பெங்களூரில் வந்து பாட்டுக்கு அந்த ஸ்வரங்கள்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்வரத்தை பேஸ், அதுக்கு ஒரு நமக்கு தெரியாது அதெல்லாம். ஒரு சானாக்கா அதுக்கு ஒரு தேவதை, அதி தேவதை, ஒரு மரம், ஒரு வாகனம், ஒரு பூ, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற அடையாளத்தை வச்சு நீங்கள் பெயிண்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. மியூசிக்லேருந்து டான்ஸ்லேருந்தெல்லாம் கூப்பிட்டு பண்ணுறாங்க. நாரதகான சபாவில் என்னை வந்து ஆகாரியான பரதநாட்டியத்தோட ஒரு அங்கம், அதை பற்றி பேச சொன்னாங்க. டெல்லியில் யூனிவர்சிட்டி ஆஃப் வேர்ல்டு டிசைனில் அங்கே பண்ண சொன்னாங்க. இப்போ நிறையா அந்த மாதிரி பேசுகிறதுக்கும் செமினார்ஸ், வெபினார்ஸ், ஜூம் கால்ஸ்லாம் வருது. பெயிண்டிங்க்கும் இந்த மாதிரி அன்யூஷுவல் டாபிக்ஸ் வருது. ஸோ அதை பண்ணுறது ஒரு சேலஞ்சாக இருந்தாலும் அது பண்ணணுங்கிற ஒரு ஆர்வமும் பண்ண முடியறதுங்கிற ஒரு தெம்பும் இருக்குது. அப்பப்போ தனிமை மட்டும் கொஞ்சம் பிடிக்கல. ஏன்னா இந்த வீட்டில் நிறைய பேருடைய வளர்ந்து வளர்ந்து இப்போது கீழே இருந்தப்போ கூட தெரியல. ஏன்னா வாசலில் போவோம், வெளியில் போவோம், யாரோ உள்ள வருவா போவா. இப்போ மாடி ஏறி வரணும்னா அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும். பட் எனக்கு டைமும் வேஸ்டி பண்ணுறதுக்கே இடம் இல்லை, அவ்வளோ வேலையும் இருக்குது. இப்போது கடவுளோட அருள், என்னோட ரெண்டு குருவோட அருள். எனக்கு கலாக்ஷேத்ரால 43 வயசில் ஜாயின் பண்ணது ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைஞ்சது. அதனால அப்போலேருந்து நான் வயசில் ரொம்ப ஓல்டராக இருந்தாலும் பாக்கி குழந்தைலாம் 18, 20, 22ன்னு இருப்பாங்க. பட் அவள் என்னை அக்செப்ட் பண்ணிட்டு காலேஜ்லேயும் என்னை அதை அக்செப்ட் பண்ணிட்டு டீச்சர்ஸ்லேருந்து எல்லாருமே என்னை ஒரு மாதிரி ஒருங்கிணைஞ்சு அங்கே வந்துட்டு அந்த வளர்ச்சி இன்னும் தொடர்றது. இன்றைக்கும் எனக்கு கலாக்ஷேத்ரால ஏதோ பண்ணி கொடுக்குறியா, அது பண்ணி கொடுக்குறியான்னு கேட்குறாங்க. ஸோ அந்தவும் என்னோட ரிசர்ச் போர்ட்டல்ஸில் நிறைய இப்போ இன்விடேஷன்ஸ் வருது. அதுவும் எனக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருந்தாலும் எனக்கு பண்ணணுங்கிற ஆர்வம் மேலிட்டில் கடவுள் புண்ணியத்தில் ஏதோ புத்தி கித்தியெல்லாம் சுவாதீனம் போகாமல் நல்லபடியாக இருக்குது, எல்லாம் நடந்துட்டுருக்கு. அது நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து குடும்பத்துக்கு தான் முதன்மை கொடுக்குறோம் இல்லைன்னு சொல்லி அது தேவைதான். இந்த குழந்தைகள் வளர்றதே அவளை ஒரு நானிட்டை விட்டுட்டு, இல்லைன்னா ஒரு 3 வயசுலேயே கொண்டு போய் நர்சரியில் போட்டு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி ப்ரீ நர்சரியில் போட்டு, அது இல்லை. அந்த குழந்தையோட ஒரு ஒரு அதுவும் அந்த பிறந்த குழந்தை 1.5 வயசு வரைக்கும் தினம் தினம் ஒரு புதுசு டெவலப் பண்ணணும். நல்லா அனுபவித்து அவளோட வளர்ந்து அவளுக்கும் நமக்கும் நல்ல அந்த ஒரு பாண்டிங் வரணும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும், அதெல்லாம் தொடச்சி போட்டுட்டு அதெல்லாம் மூடி அதை பற்றி பாதர் பண்ணிக்காமல் எல்லாரோடையும் பண்ணி நல்லபடியாக போகலாம். பட் அதுக்கப்புறமா இந்த குழந்தைகள்லாம் பெருசாகி கல்யாணம் ஆகி அவாவா வேலை வாய்ப்பு ஃபேமிலின்னு செட்டில் ஆயாச்சுன்னா ஒரு தனிமை வரும். அப்போ தனியாக இருக்கிறதுக்கு சைட் பை சைடு ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஆர்டிஸ்டாக தான் இருக்கணும் தேவையில்லை. பாடலாம், கோலம் போடலாம், தைக்கலாம், இல்லைனாக்கா அதாவது இந்த எபிக்ஸ் எல்லாம் படிக்கலாம், வேதாந்த உபனிஷத்து அதில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் பண்ணலாம். இல்லைன்னா வெறும் இது பூஜா விதானம்னுட்டு எப்படி பூஜை பண்ணணும்னு அதுக்கு நியமங்கள்லாம் இருக்கலாம், அதில் போய் ஈடுபடலாம். யோகா தனி, எக்ஸசைஸ் தனி, அது தனி, இது தனின்னு ஒரு ஒரு புறா கொண்டு மாதிரி ஒன்று ஒன்றுக்குள்ளே போடலை. அந்த ஜபமாலையை உருட்டினா அது கைக்கு இதை உட்காந்து தனியாக அப்படி பண்ணிட்டு இருக்கிறத விட அது பண்ணும். அதே மாதிரி வாசல்லேருந்து கொல்லை வரைக்கும் கதவு ஒரே இடத்துல இருக்கும். வாசல் தெளிச்சு கோலம் போட்டு கொல்லையில் துளசி மாடத்துக்கு போட்டால் அந்த ஒரு ஒரு மாதிரி ஹோலினஸ் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். யாரும் வந்து அப்படியே பஷோட போயிட்டு இல்லை வேணா கோலம் பண்ணணும்னா குளிச்சுட்டு தான் குளத்துல போய் குளிச்சுட்டு வந்து போடுவாங்க. அப்புறமா அந்த மாவிலையும் பூவும் அதுவும் சாம்பிராணியும் போட்டால் அதோட வாசனை சூழ ஒரு இருக்கும். நம்ம இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம என்னமோ ஒரு தனித்தனியாக உட்காந்துக்கணும். வாசக்கதவு யாராவது வரக்கூடாது சேஃப்டின்னு தட்டிடுறோம். ஜன்ன கதவெல்லாம் கொசு கொசுன்னு மூடிடுறோம். அது இப்போ காலத்துக்கு தேவையாக இருக்குது இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் நம்ம மனசை திறந்து வச்சுட்டு எல்லாரோடையும் பழகி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா ஏதாவது ஒரே மாதிரி ஆர்வம் இருக்கிறவங்களோட போய் பழகலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்சது வெளியிலலாம் போக முடியலையா, வீட்டில் கூட்டின்னு வந்து சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், இல்லை பெரியவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் இன்வால்வ் பண்ணிட்டு நம்ம ஒரு தனி உலகம், நம்மள தனிப்படுத்தப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராமல் இருந்தாலே அது பாதி மன அழுத்தத்தை குறைக்கும். அதுலேருந்து அப்புறமா நம்மளையும் நமக்கு சின்னதாக தெரிஞ்சது கூட பெருசாக வெளி உலகத்துக்கு தெரியலாம். அப்புறம் இப்போ நான் கிராமத்தில் வளர்ந்தேன்னு சொன்னாக்க இங்கே இருக்கிற இப்போ மூணாவது ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு கிராமம்னா என்னன்னே தெரியல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீ அதை ஒரு சின்ன கதை மாதிரி சொல்லலாம், அதை பண்ணலாம். யார் யாருக்கு எதில் முடியுமோ, எந்த திறமை இருக்கோ, எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் அழகு இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு வெளிச்சம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபடுத்திட்டு மனசை கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும் நினைக்கிறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.